நம்ம மதுரை எப்பவுமே வித்தியாசமான ஊர். வீரத்துக்கு பேர் பெற்ற ஊர். புராதனமான புண்ணிய பூமி. பழமையை என்றும் போற்றும் ஊர். நான் மதுரக்காரன் என சொல்வதில் மார்ஸ் தட்டிக் கொள்வார்கள். சொந்த மண் மீது அக்கறை கொண்டதனால்தான் எங்கு வாழ்ந்தாலும் திருவிழா காலங்களில் மதுரைக்கு வந்தால்தான் நிம்மதி. அப்படிப்பட்ட மதுரையிலே மீனாட்சி அம்மன் கோவில், திருமலை நாயக்கர் மகால், வைகை பாலம், தேவர் சிலை, தெப்பக்குளம், சென்ட்ரல் பேருந்து நிலையம், அமெரிக்கன் கல்லூரி, விசாலம் காப்பி, அம்சவல்லி பிரியாணி, மாடர்ன் ரெஸ்டாரண்ட், தவிட்டு சந்தை, நெல்பேட்டை மீன் மார்க்கெட் என பல இடங்கள் நினைவாடும். அதிலும் குறிப்பாக மதுரை பழைய டவுன் பஸ்ஸை மறக்கவே முடியாது. சிறப்பான நிர்வாகத்துக்கு பேர் போன டிவிஎஸ் நிறுவனத்தின் டவுன் பஸ் எல்லாம் வேற லெவல். அந்த காலத்தில் மதுரையில் இயக்கிய டிவிஎஸ் பேருந்துகளின் தட எண்கள் கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்ப்போம். தடம் எண் ஒன்று சொக்கிக்குளம், தடம் எண் இரண்டு புதூர், தடம் எண் மூன்று கலெக்டர் ஆபீஸ், தடம் எண் நான்கு தெப்பக்குளம், தடம் எண் ஐந்து திருப்பரங்குன்றம், தடம் எண் ஆறு அனுப்பானடி, தடம் எண் ஏழு அரசரடி, தடம் எண் எட்டு மஹால், தடம் எண் ஒன்பது பசுமலை, தடம் எண் பத்து அவனியாபுரம், தடம் எண் பதினொன்று ரிசர்வ் லைன், தடம் எண் பன்னிரண்டு கோச்சடை, தடம் எண் பதிமூன்று அய்யனாபுரம், தடம் எண் பதினான்கு திருநகர், தடம் எண் பதினைந்து சுலைமான், தடம் எண் பதினாறு அவனியாபுரம், தடம் எண் பதினேழு தத்தனேரி, தடம் எண் பதினெட்டு திருப்புவனம், தடம் எண் பத்தொன்பது பைக்காரா, தடம் எண் இருபது கடச்சனேந்தல், தடம் எண் இருபத்தொன்று நாகமலை புதுக்கோட்டை, தடம் எண் இருபத்திரண்டு திருநகர், தடம் எண் இருபத்தி மூன்று திருப்பாலை, தடம் எண் இருபத்தி நான்கு மாங்குளம், தடம் எண் இருபத்தைந்து குலமங்கலம், தடம் எண் பதினொன்று ஏ கிருஷ்ணாபுரம் காலனி என வலம் வந்த டிவிஎஸ் டவுன் பஸ்ஸில் சுற்றி வந்த நாட்கள் பசுமையானவை. டிவிஎஸ் பஸ்ஸில் பஸ்ஸில் ஸ்டாண்டிங் டிக்கெட் என்பதே இல்லை. சிட்டிங் டிக்கெட் மட்டும்தான். அனுபவித்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகள்.